பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். ஆன்மீக பாதையில் உங்களுடன் நான் இளங்கோ. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இறைவனுடைய திருவருளாலே நல்ல ஒரு வாழ்க்கையை பெற்று நல்ல சகல வசதிகளோடு வாழ்வீர்கள் என்று நம்பிக்கையுடன் இந்த வீடியோவை தொடங்குகிறேன். இந்த வீடியோவில் நம்ம ஒரு வித்தியாசமான முயற்சி செஞ்சு பார்க்க போகிறோம். எப்படின்னா, திருப்புகழுக்கு பொருள் சொல்வது என்பது மிகவும் ஒரு கடினமான ஒரு விஷயம். அதனால் அதில் சந்தேகம் வரும், அதை தீர்க்கவும் செய்யணும். அப்போது இரண்டு பேர் உரையாடல் செய்வதைப் போல ஒரு மன்னனும் அவனுடைய அமைச்சரும் உரையாடல் செய்து ஒரு திருப்புகழுக்கு பொருளை காண்கிறார்கள். அதுதான் இந்த வீடியோவோட ஒரு நோக்கம். அதை அப்படி செய்யும் பொழுது இந்த வீடியோ சுவாரஸ்யமாக இருக்கும். திருப்புகழுடைய பொருளும் மிக முக்கியமாக அன்பர்கள் அனைவருக்கும் சென்று சேரும் என்பதனாலேயே இதுபோல் ஒரு முயற்சியை நான் செய்திருக்கிறேன். இப்போ வாங்க பார்க்கலாம். ஒரு அரண்மனை, அந்த அரண்மனை நந்தவனம் இருக்கிறது. அந்த நந்தவனத்திலே அரசன் அமர் அமர்ந்திருக்கிறான். அமைச்சர் வருகிறார். அந்த அமைச்சர் வந்த உடனே மன்னன் கேட்கிறார், அமைச்சரே வாங்க வாங்க வந்து உட்காருங்க, உங்களைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படி சொன்ன உடனே அந்த அமைச்சர் கேட்கிறார், என்ன மன்னா என்னை ஆவலுடன் எதிர்பார்த்தேன் என்று சொல்லுகிறீர்களே, என்ன விஷயம்? ஒன்றுமில்லை அமைச்சரே, எனக்கு இந்த திருப்புகழை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறது. ஒரு திருப்புகழுக்கு நீங்கள் ஒரு பொருள் சொல்லுங்கள், நான் அதை கேட்டு மன மகிழ்ச்சி அடைய வேண்டும், திருப்புகழை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு வெகு நாளாகவே ஆசை. உம்மை போல அறிவு படைத்த அமைச்சரை நான் அருகில் வைத்திருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலை, நீங்கள் ஒரு திருப்புகழை சொல்லுங்கள், முதலில் அமருங்கள் என்று சொல்லி ஒரு ஆசனத்தை காட்டுகிறான் மன்னன். அமைச்சரும் அமர்கிறார். Thiruppugazh தானே மன்னா, நான் சொல்லுகிறேன், இப்பொழுதே கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர் ஆரம்பிக்கிறார். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்திச்சரவண முத்திக்குரு வித்திக்குருபரன் என ஓதும். நிறுத்துங்கள் நிறுத்துங்கள் நிறுத்துங்கள், முக்கட்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது. அமைச்சரே நிறுத்துங்கள் நிறுத்துங்கள் நிறுத்துங்கள். என்ன மன்னா, நான் Thiruppugazh தானே பாடுகிறேன். நீங்கள் திருப்புகழை பாடுகிறீர்கள் அமைச்சரே, ஆனால் என்ன ஆனால் உங்களுக்கு புரியவில்லையா? புரிகிறது, நன்றாக புரிகிறது அமைச்சரே. நீங்கள் திருப்புகழை படித்திருக்கிறீர்கள் என்பது எனக்கு புரிகிறது. அந்த திருப்புகழை நீங்கள் மனப்பாடம் செய்திருக்கிறீர்கள் என்றும் எனக்கு புரிகிறது. அந்த திருப்புகழை நீங்கள் கடகடகடவென்று ஒப்புக்கிறீர்கள் என்றும் எனக்கு புரிகிறது. ஆனால் இதன் பொருள் எனக்கு விளங்க வேண்டுமே. ஓ, நீங்கள் அப்படி சொல்கிறீர்களா மன்னா? நான் என்ன Thiruppugazh உங்களுக்கு சொல்லலாம் என்று யோசிக்கிறேன். அமைச்சரே, நீர் யோசிக்கும் முன்பாக இந்தாரும் இந்த இனிப்பு வகையை ஒன்று செய்திருக்கிறேன், இதை சாப்பிட்டு பாருங்கள், இது எப்படி இருக்கிறது என்று சொல்லுங்கள்.
இனிப்பு வகையா? இது என்ன அமைச்சரே? இது உலகத்திலேயே இது போன்ற ஒரு இனிப்பு எங்கேயுமே கிடையாது. நான் நம்முடைய அரண்மனை சமையற்காரரிடம் சொல்லி மிகவும் ஸ்பெஷலாக தயாரித்த ஒரு இனிப்பு வகை. அப்படி என்ன மன்னா இதில் இனிப்பு இருக்கிறது? முதலிலே அந்த இளநீர் இருக்கிறது இல்லையா, அந்த இளநீர், பக்குவமான இளநீர். ஆஹா, கோடைக்கு இளநீர் மிகவும் அருமையாக இருக்கும் மன்னா. பொறும் அமைச்சரை கேளுங்கள். அந்த இளநீர் இருக்கிறதல்லவா, அந்த இளநீரை அழகாக அடுப்பில் வைத்து லேசாக கொதிக்க வைத்து ம் பிறகு அதில் என்ன செய்ய வேண்டும் என்றால், சற்று செங்கரும்பு இருக்கிறதல்லவா, அந்த செங்கரும்பின் சாறை அதில் விட்டு, ஆஹா அற்புதம். அந்த செங்கரும்பின் சாறின் பிறகு நல்ல பால் இருக்கிறதல்லவா, தூய்மையான தண்ணீர் கலக்காத பால் இருக்கிறதல்லவா. மன்னா, தண்ணீர் கலக்காத பால் எங்கே கிடைக்கும்? அமைச்சரே, உம்மோடு வாக்குவாதம் செய்ய வரவில்லை, நான் சொல்லுவதை கேளுங்கள். முதலில் இளநீர், அதற்கப்புறம் செங்கரும்பின் சாறு, அதற்கப்புறம் நல்ல தூய பால், இது எல்லாம் விட்டு கிளறி அதற்கு பிறகு முக்கணிகள் இருக்கிறதல்லவா, மா, பலா, வாழை, இவற்றையெல்லாம் துண்டு துண்டுகளாக நறுக்கி அவற்றை மத்தை கொண்டு கடைந்து அதையும் இதிலே சேர்த்து அதற்கப்புறம் ஒரு லேசான பதம் வருகின்ற பொழுது அதிலே தேனை ஊற்றி இறக்கி அப்படி செய்யப்பட்ட ஒரு இனிப்பு தான் இதை. சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்கிறது என்று சொல்லுங்கள். உலகத்திலேயே இதை போன்ற ஒரு இனிப்பு கிடையாது. என்ன அமைச்சரே, நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், நீங்கள் சிரிக்கிறீர்கள். மன்னா, நீங்கள் சொன்னதெல்லாம் சரி. எனக்கு இப்பொழுது ஒரு Thiruppugazh உம் ஞாபகத்திற்கு வந்துவிட்டது. நீங்கள் சொன்ன இந்த இனிப்பும் எனக்கு சரியாகத்தான் இருக்கிறது. ஆனால் நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா, ஒரு எனக்கு அதில் ஒரு மாற்று கருத்து இருக்கிறது. இதை போன்ற ஒரு இனிப்பு உலகத்தில் கிடையாது என்று சொன்னீர்களே. ஆமாம், அதில் என்ன சந்தேகம்? இல்லை மன்னா, இந்த இனிப்பானது உங்களுடைய நுனி நாக்கிலே வைத்தால் இனிக்கும், சரிதானே? ஆ, சரிதான். அதை உள்நாக்கிலே வைத்தால் அது எப்படி அமைச்சரே இனிக்கும்? நம்முடைய நாக்கின் சுவை நரம்புகள் எல்லாம் நுனி நாக்கிலே தானே இருக்கின்றன. சரியாக சொன்னீர்கள் மன்னா. அப்படி என்றால் அந்த இனிப்பு ஆனது நுனி நாக்கில் வைக்கப்படும் பொழுது மட்டுமே இனிப்பை தரும். ஆமாம், அந்த இனிப்பை உங்களுடைய மூக்கிலோ கண்ணிலோ காதிலோ நான் வைக்கிறேன், அந்த இனிப்பை உங்களால் உணர முடியுமா? அப்படி அது எப்படி உணர முடியும் அமைச்சரே, இப்படி கேள்வி கேட்கிறீர்கள்? சரி, அது துன்பத்தை அல்லவா கொடுக்கும். சரி மன்னா, அந்த இனிப்பை உங்களுடைய மார்பிலோ கைகளிலோ கால்களிலோ எடுத்து தடவுகிறேன், அந்த இனிப்பை உங்களால் உணர முடியுமா? என்ன அமைச்சரே, அதை உணர முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு இனிப்பு இருக்கிறது என்று அருணகிரிநாத பெருமான் சொல்கிறார். தேனுந்து முக்கணிகள் பால் செங்கருப்பு இளநீர் சீரும் பழித்த சிவம் அருளூர.
பாருங்க, அந்த சிவப்பரம்பொருள் இருக்கிறதே, அந்த சிவப்பரம்பொருள் தன்னுடைய தேனை நம்முடைய உள்ளத்தில் இறக்குகின்ற பொழுது, நாம் அதை பெறுகின்ற பொழுது அந்த இனிப்பானது, நீங்கள் செய்தீர்களே இந்த சுவையான இனிப்பு, இதை விட அது நம்முடைய உடல் முழுவதும் இனிக்கக்கூடியது, உள்ளம் முழுவதும் நிறைந்து இனிப்பை தரக்கூடியது. உள்ளத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா இருக்கிறதல்லவா, அந்த ஆன்மாவிற்கும் சிறப்பையும் இனிப்பையும் தரவல்லது. அற்புதம், அற்புதம் அமைச்சரே. அப்படி என்றால் திரும்பவும் சொல்லுங்கள் அந்த அந்த Thiruppugazh ஐ. தேனுந்து முக்கனிகள் பால் செங்கருப்பிளநீர் சீரும் பழுத்த சிவம் அருளூர தீதும். தீதும் என்று ஆரம்பிக்கிறார். தீதும் என்று சொன்னால் முடிக்கவில்லை. தீதும் என்று சொன்னால் தொக்கி நிற்கிறது. தீதும் என்று சொன்னால் நன்றும் என்று பொருள் கொள்ள வேண்டும். தீதும் நன்றும் ஆகிய இந்த இரு வினைகளும் நம்மை விட்டு நீங்க வேண்டும். தீதும் நன்றும் பிடித்த வினையேதும் பொடித்து விழ, நம்மை பிடித்திருக்கின்ற வினைகளெல்லாம் பொடித்து விழுந்தால் சீவன் சிவச்சொரூபம் என தேறி, ஜீவன் இருக்கிறதல்லவா, நம் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவனானது சிவச்சொரூபமாக என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அமைச்சரே, ஜீவன் எப்படி சிவச்சொரூபமாகும்? ஜீவன் என்பது சிற்றறிவு, சிவம் என்பது பேரறிவு. சிவம் என்பது மலங்களுக்கு மும்மலங்களுக்கு உட்பட்டது, சிவம் என்பது மும்மலங்களுக்கு அப்பாற்பட்டது என்று சொல்லுகின்ற பொழுது ஜீவன் எப்படி சிவச்சொரூபம் என தேற முடியும்? மன்னா, அந்த சிவச்சொரூபமாக இந்த ஜீவன் மாற வேண்டும். அதாவது மும்மலங்களையும் அகற்ற வேண்டும். அந்த பேரொளியாகிய அந்த இன்பத்தை பெற வேண்டும். அதற்காகத்தான் இந்த சீவன் சிவமாக மாற வேண்டும் என்று சொல்லுகிறார். அமைச்சரே, அற்புதமான விளக்கம். இப்படித்தான் இந்த திரு Thiruppugazh க்கு பொருள் கொள்ள வேண்டுமா? இல்லை மன்னா, நான் சொல்லுவதை கேளுங்கள். நான் அந்த சிகப்பு வரிகளிலே இந்த Thiruppugazhiன் பாடல்களை வரிகளை கொடுத்திருக்கிறேன். அந்த சிகப்பு வரிகளிலிருந்து ஆரம்பியுங்கள். அலைவிடமாள வாரும் கரத்தன் எமையாளும் தகப்பன் மழுமானின் கரத்தன் அருள் முருகோனே. அலைவிடமாள வாரும் கரத்தன். அலைவிடம் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த திருப்பாற்கடல் இருக்கிறதல்லவா, அந்த திருப்பாற்கடலிலே தேவர்களும் அசுரர்களும் கடைந்த பொழுது விஷம் வந்தது, கொடிய ஆலகால விஷம் வந்தது. அந்த விஷத்தை வாரிய கரங்களை உடையவன் யார்? சிவபெருமான். அலைவிடமாள வாரும் கரத்தன் எமையாளும் தகப்பன், நமக்கெல்லாம் தந்தை போன்று இருப்பவன் அந்த சிவபெருமான். மழுமானின் கரத்தன்.
ஒரு காலத்திலே தாருக வனத்திலே அந்த இருடர்கள் எல்லோரும் சிவபெருமானை கொல்லுவதற்காக மழுவையும் மானையும் ஆயுதங்களாக அனுப்பினார்கள். ஆனால் எல்லாம் வல்ல அந்த சிவபெருமான் அந்த மழுவையும் மானையும் தன்னுடைய கரங்களில் பிடித்து செருகி வைத்து கொண்டு விட்டான். அப்படிப்பட்ட சிவபெருமான் அருளி செய்த முருகன், அருள் முருகோனே. அந்த முருகன் என்ன செய்கின்றான் தெரியுமா? மேலே இருக்கக்கூடிய அந்த நீல வர்ணம் கொடுத்த வரிகளை பாருங்கள். அந்த முருகப்பெருமான் எதற்காக பூமியிலே அவதாரம் செய்தான் என்று தெரியுமா? வானம் தழைக்க, வானத்தில் உள்ள தேவர்கள் வாழ்வதற்கும், அடியேனும் செழிக்க, அடியேன் என்று சொன்னால் நானும் நம்மை போன்ற மக்களும் இந்த மண்ணுலகில் வாழ்கின்ற சகல ஜீவராசிகளும் என்று பொருள் கொள்ள வேண்டும். வானம் தழைக்க, அடியேனும் செழிக்க, அயன்மாலும் பிழைக்க. அந்த பிரம்மனும் திருமாலும் அவரவர்கள் பதவியை தக்க வைத்துக் கொள்ள இந்த முருகப்பெருமான் அவதாரம் செய்கிறார். வானம் தழைக்க, அடியேனும் செழிக்க, அயன்மாலும் பிழைக்க வந்த முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் எப்படி இருக்கிறார் என்று சொல்ல தெரியுமா? எந்த கோலத்திலே இருக்கிறார் என்று சொல்ல முடியுமா என்று சொன்னால், அதற்கடுத்து நான்கு வரிகள், அந்த முடிவு வருகின்றதல்லவா, அந்த சிகப்பு வரிகள், அந்த நான்கு வரிகளின் பொருளை பார்க்க வேண்டும். இப்பொழுது அந்த திருக்குமரன் ஆகிய எம்பெருமான் முருகப்பெருமான் கடப்ப மலர் அணிந்த மாலைகளை, கடப்ப மலர் பொருந்திய மாலைகளை அணிந்திருக்கின்ற மார்பை உடையவனாக இருக்கிறான். இந்த கடப்ப மலர்கள், இது கடப்ப மலர்களில் இருக்கக்கூடிய தேனை உண்பதற்காக வண்டுகள் சுற்றி சுற்றி வருகின்றன. அப்படிப்பட்ட கடப்ப மலர்கள். இந்த வண்டுகள் எப்படி சுற்றி வருகின்றன தெரியுமா? தானம் தனத்த தனனா, தானம் தனத்த தனனா என்று ரீங்காரம் செய்த வண்டுகள் அணிந்து எடுக்க உறிந்து எடுக்கக்கூடிய தேனை தன்னுள்ளே வைத்திருக்கக்கூடிய அந்த கடப்ப மலர்களை அணிந்திருக்கின்ற மார்பை உடைய முருகப்பெருமான். அற்புதம் ஐயா, எப்படிப்பட்ட கற்பனை செய்திருக்கிறார் பாருங்கள். அற்புதம் அமைச்சரே, அற்புதம். அது மட்டுமல்ல மன்னா, அவர் சொல்லுகிறார் பாருங்க, தானம் குறித்து எமையாளும் திருக்கையிலை சாலும் குரத்தி மகள் பெருமாளே. இட தானம் என்று சொன்னால் இடம். எமையாளும் திருக்கையிலை, திருக்கையிலை சாலும் குரத்தி மகள் பெருமாளே. திருக்கையிலையிலே இருக்கக்கூடிய வள்ளியம்மையின் மனத்தை மகிழ்விக்கக்கூடிய பெருமாளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே. மன்னா, அந்த இடத்துல ஒன்றை கவனிக்க வேண்டும். அருணகிரிநாதர் சொல்கிறார் பாருங்கள், திருக்கையிலை என்று. கைலையிலே இரண்டு கைலைகள் உள்ளன. ஒரு கைலை பூலோகத்திலே இருக்கிறது, இமயமலையில் இருக்கிறது. மற்றொரு கைலை வானத்தில் இருக்கிறது. பூலோகத்தில் இருக்கக்கூடிய கைலை கைலை, வானத்தில் இருக்கக்கூடிய கைலை திருக்கையிலை.
சரி அமைச்சரே, நன்றாக பொருளை சொன்னீர்கள். ஆக இங்கிருந்து பொருளை எடுத்துக்கொண்டோம். ஆனால் நீங்கள் முதலில் சொன்னீர்களே அந்த தேனுந்து முக்கனிகள் என்ற இனிப்பை சொன்னோமே, அதை எப்படி பொருத்துவது? ஆக நான் சொல்லுகிறேன் மன்னா, இப்படிப்பட்ட பெருமையுடைய முருகப்பெருமான் அவருடைய திருவா பாதங்களை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். எதற்கு? இந்த தேனுந்து முக்கனிகள் பால் செங்கருப்பு இளநீர், கருப்பு இளநீர் என்று பொருள் கொள்ளக்கூடாது, செங்கரும்பு இளநீர். இதனுடைய சீரையும் பழித்த சிவம் அருள் ஊறும்போது தீதும் பிடித்த வினையேதும் பொடித்து விழ சீவன் சிவச்செரு சொரூபம் என தேறி. அதற்கப்புறம் பாருங்க, நான் என்பது அற்று, இந்த நான் என்கின்ற அகங்காரம் அற்று விழ வேண்டும். உயிரோடு ஊன் என்பது அற்று, உயிரும் ஊனும் என்பது அகப்பற்று புறப்பற்று என்று பொருள் கொள்ள வேண்டும். உயிர் என்பது அகப்பற்று, ஊன் என்பது புறப்பற்று, உடல் என்பது புறப்பற்று. இந்த பற்றுகளை எல்லாம் அற்று வெளிநாதம், வெளியில் இருக்கக்கூடிய பரபிரம்ம ஒளி, அந்த சிவ ஒளியின் மீது நம்முடைய நாட்டத்தை வைக்க வேண்டும். அப்படி நாட்டத்தை வைத்து அந்த ஞானம் நமக்குள்ளே சுரக்கின்ற பொழுது மகிழானந்த சித்தி கிடைக்கும் என்று சொல்கிறார். இது இதையெல்லாம் செய்தால்தான் அந்த சிவன் கொடுக்கின்ற அந்த தேன், சிவானந்த தேன் நமக்கு கிடைக்கும். நான் என்பது அற்று போக வேண்டும், உயிரோடு ஊன் என்பது அற்று போக வேண்டும், சிவ ஒளியின் மீது நம்முடைய ஞானம் நமக்கு உள்ளே சுரக்க வேண்டும், மகிழானந்த சித்தியோடு நான் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாளும் கழிக்க ஞானம் சுரப்ப மகிழானந்த சித்தியோட நாளும் கழிக்க தினமும் நான் அதில் மகிழ்ந்திருக்கக்கூடிய பதத்தை தருவாயே முருகப்பெருமானே என்று சொல்கிறார். அந்த பதத்தை தா, உன்னுடைய பாதங்களை திருப்பாதங்களை தா முருகப்பெருமானே என்று அருணகிரிநாதர் சொல்லுகிறார். எங்கே ஆரம்பித்து முடிவிலே ஆரம்பித்து நடுவிலே தொடர்பு படுத்தி பின்னர் முதல் கொண்டு போகிறார். அதுதான் அருணகிரிநாதருடைய பெருமை. அதனால்தான் நமக்கு அந்த திருப்புகழின் பொருளை காண்பதில் சற்று சிரமம் ஏற்படுகிறது. அமைச்சரே, மிகவும் நன்றாக சொன்னீர்கள். இன்று எனக்கு இந்த Thiruppugazh இதில் நான் மூழ்கி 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 இன்றைய இரவை நான் சிவானந்த தேனிலே கழிக்கப் போகிறேன். நன்றி அமைச்சரே, எனக்கு நல்லதை சொன்னீர்கள். மிகவும் நன்றி அமைச்சரே. நாளை சந்திப்போம் என்று சொல்லி இருவரும் விடைபெறுகிறார்கள். ஆன்மீக பெருமக்களே, இந்த திருப்புகழின் விளக்கம் எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடித்திருந்ததா என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். பிடித்திருந்தது என்றால் இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வரும் என்பதை தெரிவித்து மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை ஆன்மீக உள்ளங்களுக்கு எனது அன்பும் வணக்கமும்.